அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
சர்வலோக சாட்சியாகி சகல வேத சாரமாகி சகல யோக சித்தியாகி நின்ற மூர்த்தியே, சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
அருண சகுண நிலையிலாகி அச்சரசர விபாகமாகி அதிலுமாகி இதிலுமாகி அமைந்த மூர்த்தியே, அணுவுளே அகண்டமாட அணுவினால் அனைத்துமாட அமரநாத வடிவிலாடும் அருணமூர்த்தியே.
இப்போ ஒரு பிராமணர் வந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறார். ஏதோ ஒரு ஆஃபீஸராக உட்கார், ஏதோ ஒரு ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறார். அவர் இவ்வளோ காலம் கடவுளை தேடலை, கடவுளை கும்பிட்டாராம். எப்போ கடவுள் எங்கே இருக்குது? கடவுள் எந்த கோயிலில் இருக்குது? கடவுள் ஒவ்வொரு கோயில்லையும் மனிதனுடைய சிலை தான் இருக்குது, கடவுளினுடைய சிலை வைக்க முடியாது. கடவுளுக்கு சிலை செய்கிற அளவுக்கு மனித கிடை கிடையாது. அதனால் கடவுளினுடைய சிலை செய்ய முடியாது. இப்போ ஒரு கோயிலில் போனீங்கன்னா கடவுள் வந்து சாந்தமாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு கோயிலில் போனீங்கன்னா கத்தி கபடாலாம் வச்சுன்னுக்குது, சூளங்கள் எல்லாம். கடவுளுக்கு எதுக்கு கத்தி இதெல்லாம் தேவை? சும்மா கண்ணால் பார்த்தா உலகம் அழிஞ்சிட போகுது. அம்பாள் கண்ணு திறந்தால்னா உலகமே அழிஞ்சு போயிடும். ஆனால் அம்பாள் எப்படிங்கிறான்னா ஒரு பொம்பளை உருவத்தை வச்சு அது கையில் ஒரு சூளம், ஒரு கத்தி, ஒரு கபடா, ஒரு சிங்கம் இதெல்லாம் வச்சுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா பெண்களுடைய குணம் இப்படி இருக்குது.
நல்ல பொம்பளையும் இருக்கிறா, சாந்தமானவளும் இருக்கிறா, அதனால் ஆசீர்வாதம் பண்ணுறா. கொடூரமானவளுங்கிறா, இந்த மாதிரி கத்தி கபடாலாம் வச்சுன்னு வீட்டுங்கள்ல அப்படின்னு மனுஷனுடைய சிலை தான் கோவில்களில் வச்சுன்னு. ஆனால் கோவில்களில் வச்சுக்கிற சிலையால் பக்தி உண்டாகும். அது யாருக்கு? இளமையில் இருக்கிறவங்களுக்கு. முதுமையில் இருக்கிறவங்களுக்கு போகிறதால ஒரு புரோஜனமும் கிடையாது. அப்போ அவர் சொன்னார், நான் கடவுளை கும்பிட்டேன். எங்கே கடவுளை கும்பிட்டேன்? எங்கே இருக்கிறார் கடவுள்? எந்த கோயிலில் இருக்கிறார்? எந்த அட்ரஸில் இருக்கிறார்? எந்த மலையில் இருக்கிறார்? சொல்ல முடியல. ஏன்னா நம்ம பார்க்கல, பார்க்குற வயசும் இல்லை. நாயன்மார்கள் பார்த்தா அவனுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, கடவுள் மட்டும்தான் அவனுக்கு உண்டு. நாயன்மார்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் தெரியாது. ஒரு தினையளவு ஆசை இருந்தாவே கடவுளை நெருங்க முடியாதுன்றார் பட்டினத்தார். ஆனால் நம்ம மலை அளவு உள்ளத்தில் ஆசையை வச்சுக்கின்னு கடவுள்கிட்ட எங்கே போகிறது? சும்மானா வேஷம் கட்டின்னு இருக்கிறோம். ஆனால் உண்மையை க திருமூலர் சொல்கிறார், தன்னை அர்ச்சிக்கணும்டா, அவன் தான்டா ஞானின்றார். நான் தான் கடவுள், எனக்குள்ளே தான் கடவுளுக்குறான் தேடி எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அவன் ஒரு நாள் ஞானியாக மாறுவான். ஆனால் ஊரெல்லாம் சுற்றி திரியிறவனுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது, வீணாதாண்டா போயிடுவான்றார். அதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்வார். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி கடவுளை தேடி செத்தவன் எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டான்டா அப்படின்ட்டு. சரி, கடவுளை தேடி தெரிஞ்சு எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டா அப்போ கடவுளை எப்படி தான் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே தேடணும்டா. ஆடை தோல் மேலே போட்டுக்கணும் ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை இவனுக்குள்ளே வச்சுன்னு உலகமெல்லாம் கடவுளை தேடுறான் அப்படின்ட்டு சொல்கிற. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை ப தெய்வத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, கடவுள் உனக்குள்ள தாண்டா இருக்கிறான். இப்படிப்பட்ட வழிகளை நம்ம சொல்லி ஆராய்ஞ்சி எடுக்காம சும்மானா ஏதோ நான் கடவுளை தேடுறேன் கடவுளை தேடுறேன், எங்கே போய் தேடுறது, எங்கே அட்ரஸ் இருக்குது, எங்கே உண்மை இருக்குது, இதெல்லாம் நமக்கு புரியாமல் கடவுள் வழிபாடை நடத்துகிறோம், கடவுள் வழிபாட்டில் போயின்னு இருக்கிறோம். இதெல்லாம் தெளிவடையணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நாற்பது வருஷமாக இப்படி பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பல கோடி மக்கள் இது தெளிவடைஞ்சு இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த மாதமே வெளிநாட்டு ஜனம் வந்துடுச்சு. ரூமுங்க தான் பத்தாமல் போச்சு. இது காரணம் என்னன்னா, கடவுள்ன்றது ஒரு கற்பனை பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்க. கடவுள்ன்றது உலகத்துக்கு ஒன்று தான், ஜாதிக்கு ஒரு கடவுள் இல்லை, மதத்துக்கு ஒரு கடவுள் இல்லை, நாட்டுக்கு ஒரு கடவுள் இல்லை. உலகமே ஒருத்தனுடைய கொடைக்கீழ தான் இயங்குது உயிரினங்கள் அத்தனையுமே. அது ஆடு மாடுக்கும் கடவுள் இருக்குது, மனுஷனுக்கும் கடவுள் இருக்குது. ஆனால் மனுஷன் ஆறு அறிவுன்றதுனால கடவுளுன்னு ஒரு பொருள் இருக்குதுன்னு அதை தேடுறான். அதுங்க தேடுறதில்லை, ஏதோ வாழ்ந்த வரைக்கும் வாழுது. ஆனால் மனிதனுக்கோ உயிரினத்துக்கோ கடவுள் முதல்ல எதிரான உணவு தான். உணவு இல்லைன்னா எந்த கடவுளும் வந்து யாரையும் காப்பாற்ற மாட்டார்.
அப்போ அந்த உணவை படைச்சவன் கடவுள். அதனால தான் இந்து மதத்தில் கறிமீன் செய்தாலும் நடுவுட்டில் போட்டு கும்பிட்டு தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான், வடப்பாயசம் செய்தாலும் தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான். ஏன்னா இதாண்டா கடவுள், இதாண்டா உன்னை காப்பாற்ற போகுதுன்னு அறிவுபூர்வமாக வச்சான். இதெல்லாம் நமக்கு ஏன் செய்கிறோன்னு நம்ம எதையுமே தெரிஞ்சிக்காமையே கடவுளை கும்பிட்றேன் கடவுளை கும்பிட்றேன்னு ஏமாந்துட்டோம். இனிமேலாவது அதை தெரிஞ்சுக்கின்னு சீரான மொழியில் வழிவகையோடு போவீங்க, உண்மையை உணர்வீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானங்க சாமி.
குரு பிரம்மஸ்ரீ தியாகசாமியின் பௌர்ணமி உரையை சிறப்பாக கேட்டுக்கொண்டிருக்கும் சர்க்குருவின் அனைத்து சீடர்களுக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானங்க சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானங்க சாமி. ஆத்மா சாமி.
கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் பிரம்மஸ்ரீ பட்டம் எந்த அடிப்படையில் வழங்கப்படுகிறது?
ம் ம் ஆ
இது தியாகசாமியின் பார்வையில் பதிய வேண்டும்.
ம் ஆ பிராமணன் ஒரு கேட்டகரி இருக்கு சாமி. பிராமணன் அப்படி யாருன்னா பிரம்மத்தை உணர்ந்தவன் யாரோ அவங்க தான் பிராமணன். ஆனால் இன்றைக்கி அது எப்படி ஆகி போச்சுன்னா அது ஒரு ஜாதி ஆகிப்போச்சு. உயர்ந்த ஜாதி பிராமணன்றது உயர்ந்த குலத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு ஆகிப்போச்சு. ஆனால் உண்மை அது இல்லை. பிராமணன்னா தனக்குள்ளே இருக்கிற அந்த பரம்பொருளோட வடிவம் நமக்குள்ளே இருக்குது, அதுக்கு பேர் பிரம்மம். அந்த பிரம்மத்தை நான் உணர்ந்ததுனால எனக்கு பிராமணன்ற பேர். மற்றவங்க யாரும் அதை உணரல. அதனால தான் பூணூல் அவங்க போட்டிருந்தாங்க. எதுக்காக போட்டிருந்தாங்க? முப்பொறி நூல்னுவாங்க. அந்த முப்பொறி நூல் எதுக்காக கிடையாது? இந்த முப்பொறி நூல்ன்றது மூணு விதமான கலை, அக்னிகலை, சந்திரகலை, சூரியகலை என்ற அந்த மூணு பொருளையும் ஒன்று சேர்த்து நான் அந்த பொருளை உணர்ந்ததுனால எனக்கு பேர் பிராமணன். ஐயருன்னுவாங்க. ஐயர்னு யார் யாரெல்லாம் சொல்லுவாங்கன்னா இறைவனை சொல்லுவாங்க, பிரம்மத்தை உணர்ந்தவங்க சொல்லுவாங்க, குருமார்களை சொல்லுவாங்க. அதை போல் இந்த பிரம்மஸ்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா தனக்குள்ளே இருக்கிற, தன்னை காப்பாற்றின்னு இருக்கிற, தன்னை கரை சேர்க்கிற அந்த ஒரு பொருளை தான் உணர்ந்துட்டாங்க. யாரோ ஒருத்தர் மூலிமா அதை உணர வச்சுட்டாங்க. யாரோ ஒருத்தர் ஒரு குருமார்கள் தனக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளை, சக்தியை ஒரு வழிகாட்டி உணர வச்சுட்டாரு. அதை நான் உணர்ந்துட்டேன்றதுக்கு அடையாளம் அவரே வெளிப்படுத்துவார்.
ம்
அப்போது நான் உணர்ந்துட்டேன்னா இல்லையான்னு யாருக்கு தெரியும்னா குருவுக்கு தான் தெரியும்.
ம்
அப்போ அந்த குருமார்கள் என்ன பண்ணார், இவ்வளோ பாடம்லாம் வாங்கி இந்த நல்ல நிலையில் இருந்தேன்னா அவர் கொடுக்கக்கூடிய பாடம். ஏன்னா இந்த பிரம்மஸ்ரீன்றது ஒரு வழிமுறையில் கொடுக்கக்கூடிய பாடம். இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். எல்லாரும் பிரம்மஸ்ரீ ஆகிட முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர் ஸ்ரீல ஸ்ரீ போடுவாங்க, ஸ்ரீ ஸ்ரீ போடுவாங்க.
இல்லை, சில பேர் குரு கொடுக்காமே அவங்களுக்கு அவங்களே சூட்டிக்கிறாங்களே, அது எப்படி?
ஆமாம், அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க சாமி.
ம்
அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று குரு கொடுக்கணும், இல்லைன்னா யார் கொடுக்கணும்னு சொன்னோன்னா சீடர்கள் கொடுக்கணும்.
ம்
நம்ம குரு வந்து எங்கேயுமே பிரம்மஸ்ரீன்னு போடவே இல்லை. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எங்கேயும் சொன்னதே இல்லை.
ம்
ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிறோம், நாம தான் குருன்னு சொன்னோம், நாம தான் அவருக்கு அடையாளம். பிரம்மஸ்ரீன்றது தான் குருவோட அடையாளமே. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் போட்டால் தான் அது ஒரு முழுமையாகும் அப்படின்னு யார் போட்டது?
ம் ம் சீடர்களை நம்ம தான் உருவாக்கணும்.
சீடர்கள் தான் போட்டோம், குரு போடல. ஏன்னா அவர் குருவே கொடுக்கல, சீடர்கள் தான் கொடுத்தோம். எதுக்காகனா அவரால் மட்டும்தான், அவர் பார்த்ததுனால தான் நம்ம எல்லாருக்கும் அதை விளங்கப்படுத்துறாரு.
ஆனால் அவர் வந்து அது என்றைக்குமே வெளிப்படுத்திக்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணணும், ஒரு உண்மையான குரு வந்து தான் சீடனுக்கு அந்த கலையில் நல்ல நிலையில் போனான்னு அன்னைக்கு வச்சிருக்கணும் பேர்.
ம்
ஆனால் தனக்கு தானே வச்சுக்கிறது அது அவ்வளோ சரியாக இல்லை. ஆனால் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு சில இடத்துலலாம் ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கிட்டா கூட பிரம்மஸ்ரீ போட்டுடுறாங்க. அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது வந்து பிரம்மஸ்ரீ போகிறதுனால ஏதாவது பெரிய ஏதாவது கிடைக்குமான்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
அது முடிவு காட்டி கொடுத்துரும். எந்த முடிவு?
என்ன முடிவுன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், அந்த பட்டத்தோட பட்டத்துக்கு அர்த்தமாக அவங்க வாழ்க்கை இருக்குதா இல்லையான்றது அந்த வாழ்க்கையோட முடிவில் தெரிஞ்சிடும். இது சும்மா போட்ட பேரா இல்லை உழைப்புக்கு கொடுத்த பேரா அப்படின்றது அந்த முடிவு காட்டி கொடுத்துரும். அதை யாரும் மாற்றவே முடியாது சாமி.
ம்.
இன்றைக்கி வந்து கை கால் நல்லாகுது, எல்லாம் நல்லாகுது, நான் பேர் இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம், பெருசாக கூட வச்சுக்கலாம்னு கூட. ஆனால் அந்த முடிவு காட்டி கொடுத்துருமே.
ரெண்டு பிரம்மஸ்ரீ வச்சுக்கலாம்.
ஆ முடிவு காட்டி கொடுத்துரும்ல. அந்த முடிவு நல்லபடியாக காட்டி கொடுக்கணும்னா குரு மூலியமாக வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படி இல்லைன்னா சீடருங்க சொல்லணும். ஏன் சீடருங்க சொல்லணும்னா சீடர்களுக்கு எல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற சீடருங்க வந்து யாரும் சாதாரண சீடரே கிடையாது, சரிங்களா? ஆனால் ஒரு சிலர் நினச்சின்னா அவங்க என்ன வருவாங்க போவாங்க அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் இல்லை. இது எல்லா இடமும் போகிற மாதிரி, எல்லாம் ஆசிரமத்துக்கு போகிற மாதிரி அப்படி போகிற சீடர்கள் கூட்டம் இல்லை. இது இது வேற வேற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு படை கூட்டம் மாதிரி ஐயா உருவாக்கி வச்சிருக்காரு. உண்மை எது பொய் எதுன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவங்க அவங்களா வச்சுக்கினாங்கன்னா அது முடிவு காட்டி கொடுத்துரும் சாமி.
ம்.
அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வச்சுக்கலாமா வைக்கக்கூடாதான்னு தெரியாது. அது அவங்க தான் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இங்க எண்ணெய்க்கும் தண்ணிக்கு தனியா அங்க பிரிச்சு பாக்குற அளவுக்கு பக்குவமா இருக்காங்க.
அது சீடர்களுக்கு தெரிஞ்சிடும். நம்மளாம் என்ன போட்டாலும் அவன் கூடுவான்ல.
இல்லை இல்லை, சீடர்கள் தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு கேள்வியே கேட்குறோம்.
ஆமாம்,
சரி சாமி.
அதே தான். பாஷை தெரியாதவன் ஒரு ஊரில் போயிட்டான். அவன் பா தாய்மொழி பாஷை வேறு. ஆனால் புழைக்க போன இடத்துல வேற ஒரு பாஷை பேசினுக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிறவன் நினச்சினா, ஓ இவன் இதே ஊர் போலக்குதே, நம்மளோட நல்லா பேசுகிறான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. எது வரைக்கும் அது செல்லுவோன்னா அவனும் என்ன நோவு போட்டு பார்க்குறான், இவன் உண்மையிலே எந்த ஊர் தான் அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவன் பாஷை வந்து மாறவே இல்லை. அந்த ஊரில் எப்படி பேசுவாங்களோ அதை விட நல்லா சாமர்த்தியமாக பேசினிருந்தான். எப்போ தெரிஞ்சுது அப்படின்னா, நல்லா தூங்கி நிற்கிறான். தூங்கி ஒரு கட்டையத்து கால் மேலே போடுறாங்க. போட்டவொடனே இது வரைக்கும் ஊரில் பேசுகிற பாஷையை பேசாமல் தாய்மொழி பாஷையில் பேசுகிறான். அந்த மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி பேர் பட்டம் எதாவது வச்சுக்கினா கூட அவன் கால் மேலே போடுவான் ஒரு நாளைக்கு. அன்றைக்கி தெரிஞ்சிடும். வச்சுக்கணும் வச்சுக்கிறான், காசா பணமா.
காசா பணமா?
ஆமாம்,
இல்லை இல்லை, அதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லை. எல்லாருமே வச்சுக்கிறாங்கன்னா அது உண்மையான தகுதி உள்ளவங்களுக்கு என்ன மதிப்பு?
அதுதான் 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 சாமி. இது அவங்களா வச்சுனா கூட சீடங்களுக்கு எடை போட தெரியும்.
ம். அது இன்னும் சீடர்கள் அறிவாளிகள் தான். அது நம்ம சர்க்குருவின் சீடர்கள் பயங்கர அறிவாளிகள்.
ஆ ஆ அதுதான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் சாமி.
ம்.
ஏன்னா எல்லாத்தையும் ஐயா வந்து புட்டு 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 வச்சிட்டாரு.
ம்.
இப்படி தான் நான் உண்மைன்னா இப்படி தான் இருக்கும், பொய்ன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் விளக்கமாக கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன பேர் வச்சு எனக்கு என்ன ஆக போகுது?
உன் புள்ளையே நாளைக்கு கூடுமானான்னு தெரியாது, உன் பொண்டாட்டி கூடுமான்னு தெரியாது.
சின்ன வாஸ்தவம் தான். இவரே மறந்துடுவார் கொஞ்ச நாள் அந்த பேரை.
ஆ மறந்துடுவார். எப்போ குருவை விட்டவங்க எல்லாருக்குமே எல்லாமே மாறிடும் சார்.
ம்.
காலம் மாற்றிடும், அதை தவிர்க்கவே முடியாது.
ம்.